சந்திரன் வானில் நம் கண்களுக்கு புலப்படாத நாள்தான் அமாவாசை. இந்த நாளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இன்று திங்கள் கிழமையோடு சேர்ந்து வரும் அமாவாசை. சூரியனும் சந்திரனும் இணையும் நாளான இன்று விரதமிருந்து தியானத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அது உங்கள் கைக்கு வந்து சேரும் என்பதுதான் பக்தர்களின் நம்பிக்கை. அமாவாசையன்று கடலுக்குள்ளிருந்து ஒரு ஆற்றல் வெளிப்படும். கடலுக்குள் சில மாற்றங்கள் ஏற்படுவதால் அமாவாசையன்று கடலில் குளித்தால் தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவம்தான் அரச மரம். அமாவாசையன்று அரச மரத்தை சுற்றி வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தடைபட்டு நிற்பவர்கள் அமாவாசையன்று அதிகாலையில் எழுந்து நீராடி அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. சோமவார அமாவாசை அன்று பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். வீட்டில் மறைந்த முன்னோர்களுக்கு காலையில் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மதியம் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட வேண்டும். மாலையில் பூஜை அறையில் அவர்கள் படத்தை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து விளக்கேற்றி அவர்களை வழிபட்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை அடியோடு ஒழிக்க அமாவாசை நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். விருட்சங்களின் அரசனான அரச மரத்தை அமாவாசை என்று தரிசித்தாலே கோடி புண்ணியம் உங்களை தேடி வரும். பித்துர் தேவதைகளை பிரார்த்தனை செய்து புதிய காரியங்களை தொடங்கினால் கோடி நன்மை உங்களை தேடி வரும் என்பது நம்பிக்கை. மகான்களின் ஜீவசமாதிக்கு சென்று தியானித்து பிரார்த்தனை செய்தால் கூடுதல் பலன் கிட்டும். குலதெய்வம் இருக்கும் கோவிலுக்கு சென்று ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் இன்று பசுவுக்கு வாழைப்பழம் வாங்கிக் கொடுங்கள். இருள் சூழ்ந்த அமாவாசை இரவில் மனதை அலைபாய விடாமல் ஐம்புலன்களையும் அடக்கி தியானத்தில் பிரார்த்தனை செய்து மனதை ஒளிமயமாக்குங்கள். வீட்டிற்கு வரும் காகத்திற்கு உணவளிக்க மறந்து விடாதீர்கள். இறந்து போன ஆத்மாக்கள் எப்போது அடுத்த பிறவியை எடுக்கப் போகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. அவர்கள் அடுத்த பிறவி எடுக்கும் வரை அவர் சந்ததியினர் அவர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கவே வேண்டும். மாலையில் சிவாலயத்திற்கு சென்று சிவபூஜை செய்ய வேண்டும். அழகாபுரி என்ற நாட்டை அழகேசன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை சென்றான். அவன் யாத்திரையை மெச்சிய பகவான் அவனுக்கு வரமாக ஒரு குழந்தையை கொடுத்தார். மகனும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான். திடீரென்று ஒரு நாள் வானிலிருந்து ஒரு அசிரீரி ஒலித்தது. இன்னும் சில வருடங்களில் உன் மகன் இறந்து போவான் என்ற குரலை கேட்டான். மன்னன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது.
மன ஆறுதல் தேடி பல கோவில்களுக்கும் சென்று வந்தான். வாலிப வயதை எட்டிய இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். இளவரசனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பிய பெற்றோர் அனாதையாய் ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு பெண்ணை இறந்த இளவரசனுக்கு ஏமாற்றி மணமுடித்து வைத்தார்கள். நேரம் இருட்டி வரும் நிலையில் இளவரசனின் உடலோடு அந்த பெண்ணையும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள் கொண்டு போய்விட்டார்கள். கணவன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்து அந்த பெண்ணும் அருகில் அமர்ந்து கொண்டாள். காலையில் சூரியன் உதித்தவுடன் கணவனின் உண்மையான நிலை பெண்ணிற்கு தெரிய வந்தது. கதறி அழுதாள். அழுகுரலை கேட்ட பார்வதி தேவி கணவனின் உயிரை திரும்பக் கொடுத்தாள். இது நடந்தது ஒரு அமாவாசை நாளில்தான். இருண்டு போன அவளின் வாழ்க்கை ஒளிமயமானது. அந்த பெண்மணி அன்னை பார்வதி தேவியை பார்த்து, அமாவாசை நாளில் விரதமிருந்து உன்னை யார் கூப்பிட்டாலும் அவர்களுக்கு உன் அருளை அள்ளிக் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடினாள். அமாவாசை அன்று விரதமிருந்து அன்னையை வழிபட்டால் அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் இல்லம் தேடி வருவார்கள். வெங்காயம், பூண்டு, அசைவ உணவுகளை அமாவாசை என்று தவிர்த்து விடுங்கள். வாழையடி வாழையாய் குலம் தழைக்க வேண்டுமென்றால் அமாவாசையன்று சமையலில் வாழைக்காயை சேர்க்க வேண்டும். சக்தி வாய்ந்த திங்கட்கிழமை அமாவாசை அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று அரச மரத்தை சுற்றி வந்த சிவபெருமானின் மந்திரங்களை உச்சரித்து உங்கள் பிரார்த்தனைகளை ஏறெடுங்கள். அமாவாசையன்று முன்னோர்களை நினைத்து அவர்கள் பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு படங்களை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வழிபட உங்கள் குலம் தழைத்து வீட்டில் செல்வம் பெருகும். மறைந்த பித்ருக்கள் உங்களுக்கு வரும் தடைகளை தடுத்து நிறுத்துவார்கள். ஆசீர்வாதங்களை அள்ளிக் கொடுப்பார்கள். வீட்டில் இருக்கும் எதிர்மறையாற்றலை விரட்டி விடுவார்கள். அமாவாசை என்று தேவர்களும் முனிவர்களும் மகான்களும் இறந்த முன்னோர்களும் பூலோகம் வந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீங்கள் கொடுக்கும் தர்ப்பண பூஜையை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் நம்பிக்கை. குலதெய்வ சாபம் நீங்க அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். குளம், நதி, ஏரி, கடல் என்று ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு சென்று மறைந்த முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.